தொடங்கலாமான்னு யாருக்காவது தெரியுமா? அடியேன். வழக்கமாக YRMல இருந்து யாராவது ஒருத்தர் கலந்து கொள்வார்கள். இன்னைக்கு யாரும் சேர்ந்ததா தெரியல இது வரைக்கும்.
சாந்திமா.
அடியேன்.
சுவாமி தொடங்கலாமான்னு கேக்குறாங்க, கேட்டு சொல்லிடுங்களா?
துவங்கலாம் சுவாமி.
அடியேன் அடியேன் கிருப கிருப அடியேன்.
அடியேன்.
நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுद्भवत्य கிருஷ்ணம் பாராத்யம் சம்சதி சஹஸ்ரசித்தமத்யாபயந்தி स्वच्छिष्टायां शतिनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யே நமைதமிதம் பூயே வாஸ்து பூயः. அன்னமை புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணை திருப்பாவை பல்பதியம் நிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு சூடி கொடுத்த நற்படியே சொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாட்டம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
காதை கேட்கலையே.
நேற்றைய பாசுரத்துல மார்கழி திங்கள் என்கிற பாசுரத்தில் இந்த திருவாய்ப்பாடியில இருக்கக்கூடிய சிறுமீராள்னு சொல்லக்கூடிய அந்த திருவாய்ப்பாடி பஞ்சலட்சங்குடி பெண்களுடைய வைபவம் பேசப்பட்டது தொடக்கத்தில். இறுதியில் பகவானே நமக்கு ரட்சகன், அவனே நமக்கு கைங்கரியத்தை அருள்வான் என்ன அது கூறி முடிந்தது. அதுல மூன்று நிலைகள் இவர்களுக்கு அறிவிக்கப்பட்டன. மதி நிறைந்த நன்னாள் என்கையாலே எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டிருக்கை என்கிற உண்மையான நிலையில் நிரம்பப்பட்டவர்கள், அதில் பூர்த்தியை அடைந்தவர்கள், நிறைவை அடைந்தவர்கள் என்றும், அதுபோலவே நேரிழையீர் என்கையாலே அவனையே ரட்சகனாக பெற்றவர்கள், அவனையே காப்பாளனாக பெற்றவர்கள் என்றும், சீர்மல்கும் ஆய்ப்பாடி என்கையாலே அவனுடைய திருக்கல்யாண குணங்களை அனுபவிப்பதையே தங்களுக்கு இன்பமாக கொண்டவர்கள். அது எத்தகைய ஊர் இந்த ஆய்ப்பாடி என்று விவரிக்கும் போது அது இவ்விடத்துல பகவான் எதை செய்தாலுமே அவன் தீம்பே பண்ணாலும் பொய்களையே சொன்னாலும் அனைத்தும் குணங்களாக அந்த குணமே மல்கி இருக்கிறது. பரமபதத்திலே காட்டிலும் திரு அயோத்தியை காட்டிலும் இந்த திருவாய்ப்பாடியிலேயே எல்லாம் மல்கி இருக்கிறது, அவனுடைய திருக்கல்யாண குணங்கள் மல்கி இருக்கின்றன என்று காட்டி இந்த மூன்று நிலைகள் அவனையே இன்புறும் வஸ்துவாக பெற்றிருக்கை, அவனுக்கே அடிமைப்பட்டிருக்கை, அவனையே காப்பாளனாக பெற்றிருக்கை, இந்த மூவகையான எம்பெருமானுடனான உறவை பெற்றிருக்கிறவர்கள். அதனால செல்வச் சிறுமீர்கள்னு அந்த செல்வத்தை உடையவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய பெருமை பேசப்பட்டது. அவர்களையெல்லாம் அழைத்து அதற்கு மேலே எம்பெருமானுடைய நிலை எப்படிப்பட்டதுன்னா, இவன் நந்தகோபன் குமரன், இவன் இந்த குணானுபவத்துக்கு தடையாக எதெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் அழிக்கக்கூடியவன், தடைகளை போக்கக்கூடியவன். எவ்வாறு நம்மை பிரித்து வைத்தவர்களான பெரியோர்களையே இன்னும் சேர்ப்பிக்கும்படியாக செய்திருக்கிறானே, அதனாலே அவன் தடைகளை நீக்க வல்லவன். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய திருக்கல்யாண குணங்களை நமக்கு காட்டி கொடுப்பவன். யசோதை இளஞ்சிங்கம் என்று அவன் தன்னுடைய மேன்மையெல்லாம் நமக்கு பெருமைகளையெல்லாம் குணச்சேஷ்டிதங்களையெல்லாம் காட்டி கொடுப்பவனாக இருக்கிறான். எவ்வாறு யசோதை பிராட்டியினிடத்திலே மிடுக்கோடே அவன் இருக்கிறானோ அதுபோலவே நமக்கும் அவனுடைய குணச்சேஷ்டிதங்களை எல்லாம் காட்டி கொடுப்பவனாக இருக்கிறான். அவ்வாறு குணத்திலே தோற்காதாரையும் கூட அவன் தன்னுடைய திருமேனியின் வடிவழகிலே ஈடுபடுத்தி, கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் என்று தன்னுடைய வடிவழகிலே ஈடுபடுத்தி அவன் நம்மை ரட்சித்து அவன் நமக்கு என்ன செய்கிறான்? ரட்சணத்தை செய்கிறான். அவன் நம்மை திருத்தி பணிகொள்கிறான் என்ன அவ்வாறு பறை தருவான் என்பது கைங்கரியம் என்பதை பார்த்தோம். இப்போ இன்னைய பாசுரமான வையத்து வாழ்வீர்கள் என்பது மேலெழ பார்த்தால் இந்த நோம்பிற்கு இவர்கள் நோன்பு நோட்கிறார்கள் என்பதை கண்டோம். அந்த நோம்பிற்கு செய்ய வேண்டுமென எவை, தவிர்க்க வேண்டுமென எவை என்று சொல்லும்படியாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. முதலில் அந்த அர்த்தத்தை அனுபவிப்போம். அதற்கு மேலே இந்த அர்த்தங்கள் எல்லாம் எவ்வாறு முன்பாசுரத்தோடு தொடர்புடையவனாக இருக்கின்றன என்பதை அடுத்தபடியாக அனுபவிப்போம். வையத்து வாழ்வீர்கள் நாம் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த வையத்தில் வாழ்பவர்களே என்ன, இது ஒரு ஆச்சரியமான விஷயமாக இது அமைந்திருக்கிறது. அதாவது இந்த உலகத்திலே பிற விஷயங்களிலே நாட்டமுடையவர்கள், பிற விஷயங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள், இந்த உலகத்து பொருட்களிலேயே நாட்டம் கொள்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கின்ற இந்த உலகத்தில் வாழ்வீர்கள், உஜ்ஜீவனத்தை உய்யுமாறுன்னு இறுதியிலே சொல்லும்படியே இந்த இடத்துல அந்த உஜ்ஜீவனத்திலே நாட்டமுடையவர்களாய், உஜ்ஜீவனத்திலே இச்சை உடையவர்களாய், வாழ்ச்சியை பெற்றவர்களாய், எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களையே அனுபவிக்கின்ற வாழ்ச்சியை பெற்றவர்களாய், எம்பெருமானுடைய நித்தியமான உறவை பெற்றவர்களாய் இருக்கக்கூடியவர்களே என்ன அவர்களை எல்லாம் இப்படிப்பட்ட பாக்கியவதிகளே என்ன அவர்களை கண்டு அழைக்கிறாள். அதனால இந்த வையத்து வாழ்வீர்கள்னு இந்த இடத்துல இதனுடைய சீர்மை, அவர்களுடைய பெருமையை பேசி நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிஜைகள் கேளீரோ என்ன இந்த அவனுடைய இந்த நோம்பிற்காக நாம் செய்ய வேண்டிய கிரிசை என்பது வடச்சொல் கிரியான்னு சொல்லு, அது கிரியைன்னு மாதிரி கிரிசைன்னு வந்திருக்கிறது, செயல்னு பொருள். என்னென்ன செயல்களை செய்ய வேணும் என்பதை காட்டுவதாக இருக்கிறது. முன் பாசுரத்திலேயே சீர்மல்கும் ஆய்ப்பாடி என்று பேசப்பட்டிருந்த ஆயர்பாடியில்தான் கண்ணனுடைய திருக்கல்யாண குணங்கள் மிகவும் பிரகாசித்திருக்கின்றன. அதனால அவ்வளவு பிரகாசிக்கின்ற மல்கி இருக்கின்ற அவனுடைய சீர்களை எல்லாம் அனுபவித்து அதனாலே வாழ்க்கையை பெற்றவர்களான நீங்கள் இந்த நோன்பில் என்னென்ன செய்ய வேணும், என்னென்ன தவிர்க்க வேணும் என்பதையெல்லாம் சொல்கிறேன் கேளுங்கள் என்னும்படியாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இதில் கேளீரோ என்பதற்கு என்ன தெரிவிக்கிறார்கள்னா, ஏதோ அவர்கள் அறியாததை இங்கு அறிவிக்கப்படுவதாக கொள்ளாமல் சொல்லி கேட்க வேண்டும். போதயந்தகா பரஸ்பரம் என ஒருவருக்கொருவர் சொல்லி கேட்பதிலே இருக்கின்ற அந்த இன்பத்திற்காக சொல்கிறார்கள், தரிப்பதற்காக சொல்கிறார்கள் என்றும் கொள்ளலாம். என்னும் எவ்வாறு திருவடி பிராட்டி இலங்கையிலே இருந்தபோது அந்த இடத்துல திருவடி வந்தபோது அவருடைய சொல் சம்சரவே மதுரம் வாக்கியம் என்று வால்மீகி கூறினாரோ, மிக மதுரமான வாக்கியத்தை பிராட்டி கேட்டாள் என பகவானோடே சேர்ப்பிக்கின்ற வார்த்தையாகையாலே, ராமநாமத்தை உட்கொண்ட வார்த்தையாகையாலே அது மிகவும் இனிமையான வார்த்தையாக இருந்தது. என்னை எவ்வாறு பிராட்டி கேட்டாளோ அதுபோலே இங்கே இருக்கக்கூடியவர்களும் இது மிகவும் இனிமையான வார்த்தையாக கேட்கும்படியாக அமைந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடி என்று எவ்வாறு திருவடி ராமனை பாடினாரோ அதுபோலே இங்கே இவர்கள் பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடின்னு அந்த பார்க்கடலிலே சயனித்திருப்பவரான பகவானுடைய திருவடிகளை பாடுகிறார்கள். அதனால இது முன்பாசுரத்தோടെ அங்கே நாராயணன் என்று சொன்னது பரத்வ விஷயம் என்று கொண்டால், அதாவது பரவாசுதேவனாக வைகுண்ட நிகேதனனாக பரமபதத்திலே வீற்றிருக்கின்ற நாராயணனை அது சொல்வதாக கொண்டால், இந்த இடத்திலே பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடிப்பாடி என்றது பகவானுடைய இரண்டாவது நிலையான வியூகத்தை காட்டுகிறது. வியூக வாசுதேவனாக பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்றான். அவனை பாடி என்று சொன்னாமல் அவனுடைய அடியை பாட வேணும் பரமன் அடிபாடி என்னது எதனாலே என்று கேட்டால், இவர்கள் சேஷபூதர்களாகையாலே அவனுடைய திருவடிகளையே நோக்குடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். எவ்வாறு ஒரு குழந்தை தாயினுடைய முலையிலேயே நோக்குடையதாக தன் பாலுக்காக அதில் நோக்குடையதாக இருக்கிறதோ அதுபோலே சேஷபூதர்களான இவர்கள், அடியவர்களான இவர்கள் அவனுடைய திருவடியிலேயே நோக்குடையவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவன் பரமன்னு தெரிவித்தார். ஏன் பரமன்னா, அவனுடைய திருக்கல்யாண குணங்கள் வைகுண்டத்திலேயே இருந்துவிட்டால் அது பிரகாசிக்காதே. அதனால இந்த இடத்துல வந்து க்ஷீராப்தியிலே வந்து தன்னை பிறருக்காக அளிக்கிறான். அந்த உயர்ந்த திருக்கல்யாண குணத்தாலே அவன் தோற்றுகிறான் என்பதனாலே அது அவ்வளவு அழகாக அவன் தோற்றுகிறானே, அவன் அடியை பாடி தன்னை பிரயோஜனாந்தர பரர்கள், மற்ற தேவதைகளாகிய இருக்கின்ற பிரயோஜனாந்தர பரர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் என்றால் இந்த பாற்கடலிலே வந்து பகவானை நாடி எனக்கு இது வேண்டும், எனக்கு அது வேண்டும் செய்து கொடுக்கிறாயான்னு கேட்டு அவர்கள் பெற்று செல்கிறார்கள். அதனால தன்னை பிறருக்கு அளித்தவனாக, அளிப்பதற்காக இந்த இடத்துல, அதுவும் யாருக்குன்னா மெய்யடியார்களுக்கு இல்லாமல் பிரயோஜனாந்தர பரர்கள், மற்ற பிரயோஜனங்களை ஆசிப்பவர்களுக்காக அவன் என்ன பண்ணுகிறான்னா இந்த இடத்துல வந்து துவைந்திருக்கிறான். அவனுடைய திருவடிகளை பாடி ஐயத்துயிந்த பரமன் அடிபாடி என்ன அவன் திருவடிகளை பாட வேணும்னு இந்த இடத்துல நாம் எல்லாம் பாட வேணும்னு எடுத்து காட்டுகிறார்கள். அதனால வாச்சிகமாக அவன் திருவடிகளிலே அடியார்களான நாம் அவன் திருவடிகளை பாடி அவன் அவ்வாறு பாடுவதையே வாச்சிகமான கைங்கரியமாக கொள்வோம் என்று பேசப்படுகிறது. அதனாலே இது பெரியாழ்வார் விஷயத்திலேயே நம்ம இதை பார்க்கலாம். பெருமானை முதல் பாசுரத்திலேயே அவர் என்ன பண்ணார்னா அவனுடைய திருவடிகளைத்தான் காப்பிட்டார். திருக்காப்பிடும் போது செபடி செவ்வி திருக்காப்பு என்று அவனுடைய திருவடிகளுக்கு எடுத்தடுப்பிலேயே அவர் காப்பிட்டது போலே இந்த இடத்துல பரமன் அடிபாடின்னு அவன் திருவடிகளையே முதற்கண் இவர்கள் பாடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வியூகத்தில் இருந்துதானே பகவான் எல்லா அவதாரங்களையும் செய்கிறார். அதனாலே அந்த வியூகத்திலிருந்து தான் இவன் கண்ணனாகவும் வந்து அவதரித்திருக்கிறான். அந்த தோற்றிடமாக இருக்கின்ற தோற்றுவாயாயிருக்கின்ற இந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய உத்தமனை நாம் பாடுகிறோம் என்பதாக அமைந்திருக்கிறது. அதற்கு மேல் இந்த நோன்புக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டாம் என்பதையெல்லாம் விவரிப்பதாக இருக்கிறது. நெய் உண்ணோம், பால் உண்ணோம் என்ன பகவானுக்கு கண்ணனுக்கு திருவாய்ப்பாடியில் மிகவும் விரும்பத்தக்கவையாய் இருக்கின்ற நெய், பால் முதலானவற்றை நாம் உண்ண மாட்டோம், நாம் புஜிக்க மாட்டோம் என்னும். அதுபோலவே நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம். காலையிலே நீராடிவிட்டு அதற்கு பிறகு மையிட்டு எழுதி கொள்வது, மலரிட்டு நாம் முடியோம் என்னெல்லாம் மலரிட்டு அலங்காரம் செய்து கொள்வது முதலானவற்றை செய்ய மாட்டோம். இதெல்லாம் நோன்புக்கு இருக்கிற அனுஷ்டானங்களைப் போலே ஒவ்வொன்றாக பட்டியலிடுகிறார்கள். மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம். நம்முடைய பூர்வர்கள் எதையெல்லாம் செய்யாமல் இருந்தார்களோ அதையெல்லாம் நாமும் செய்ய மாட்டோம். பெரியோர்கள் செய்யாமல் விட்டவற்றை நாமும் விடுவோம். அனாவசியமாக அவர்கள் அனுஷ்டியாத விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அனுஷ்டிக்காமல் அவர்கள் எதையெல்லாம் பற்றக்கூடாது என்று வைத்திருந்தார்களோ அதை நாமும் பற்றாமல் இருப்போம். என்ன செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்று ஓதோம். என்ன இந்த அனாவசியமான விஷயங்கள். தீக்குறள் என்பது ஒருவரை வஞ்சித்து சொல்கின்ற வார்த்தை அல்லது ஒரு தவறான வார்த்தை என்றெல்லாம் கொள்ளலாம். அதனாலே கோள் சொல்வது முதலான சொற்களை நாம் இந்த காலத்திலே பயன்படுத்த மாட்டோம், நல்ல வார்த்தைகளையே பேசுவோம் என்று பொருள். அதனால் தீக்குறளை சென்று ஓதோம். ஏற்கனவே பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடி பாடி என்று சொன்னபடியினாலே அந்த பாடுவதிலேயே நோக்குடையவர்களாக இருப்போமே தவிர பிற விஷயங்களை பற்றி பேச மாட்டோம். என்ன அதுபோலவே இந்த சரீரத்துக்காக நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம், மலரிட்டு முடியும் என்பதை எல்லாம் தெரிவித்து, அதுபோல ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி என்ன ஐயம் என்பது இல்லாதாருக்கு நாம் எதை அளிக்கிறோமோ அது ஐயம் என்று வழங்கப்படுகிறது. அதுபோல் பிச்சை பிக்ஷை என்பது இந்த பிரம்மச்சாரிகள் சன்னியாசிகள் முதலானவர்களுக்கு வழங்கப்படுவது. அது ஆந்தனையும் அவர்களுக்கு எவ்வளவு தேவைப்படுகிறதோ அவர்கள் கொள்ளும் அளவாக கை காட்டி, கொடுத்துன்னு சொல்லல, கை காட்டி, ஏதோ நாம் கொடுத்தோம் என்கிற எண்ணமும் இல்லாமல் அவர்கள் கொள்ளும் அளவாக அவர்களுக்கு நாம் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுத்து கைகாட்டி உய்யும் ஆறு எண்ணி உகந்து என்ன உய்யும் வழி நாம் எண்ணி உகப்போம் என்னும்படியாக இந்த பாவை நோம்பிலே ஈடுபடுவோம் என்னும்படியாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இப்போ ஏற்கனவே நேற்றே நாம் இதை பற்றி அனுபவித்தோம். இந்த நோன்பு என்பது ஒரு வியாஜம்தான். இவர்கள் நோன்பு நோக்கிறார்கள்னு சொன்ன இந்த நோன்பு என்பது ஒரு வியாஜம்தான். அதாவது ஒரு ஏதோ ஒரு சாக்கை வைத்து கொண்டு பகவானை இவனை சம்ஸ்லேஷிக்க வேண்டும் என்பதற்கு இவர்கள் கையாண்ட ஒரு டிவைஸ் அவ்வளவுதான். இந்த இடத்துல இவர்கள் நோன்பு நோக்கிறார்கள் என்பது அது முக்கியமான கொள்கை அல்ல. அதனால் நோன்பு நோற்பதற்காக அவர்கள் இதையெல்லாம் செய்தார்கள் என்று நாம் கொள்ளக்கூடாது. அதனால் இது முன் பாசுரத்தோடே அங்கே நீராடப் போதுவீர் என்பதிலேயே நீராட்டம் என்னால் என்னன்னா, இந்த திருப்பாவை 30 பாசுரத்தை நாம் அனுபவித்தாலும் கூட எங்கேயும் இவர்கள் ஒரு தடாகத்திற்கு சென்று அந்த தடாகத்திலே இவர்கள் நீராடினார்கள் என்கிற செய்தி 30 பாசுரத்திலேயும் கிடையாது. அதனால இங்க நீராடப் போதுவீர் என்பது, இந்த நீராட்டம் என்பது பகவானுடைய பகவத் விஷய அவகாகனம், பகவானிடத்திலே ஈடுபடுகை, அவனுடைய திருக்கல்யாண குணங்கள் என்ன, அவனுடைய சேஷ்டிதங்கள் என்ன, அவனுடைய வடிவழகு என்ன, என்ன இவற்றிலெல்லாம் ஈடுபடுகையே நீராட்டம் என்று பேசப்பட்டது. பகவானே ஒரு தாமரை தடாகத்தைப் போலே, கண்கள் தாமரையாய், திருநாபி தாமரையாய், திருவடிகள் தாமரையாய், இப்படி திருமேனியெல்லாம் தாமரையைப் போலே கொண்டவனாக தாமரை தடாகத்தைப் போலே இருக்கிறான் என்பதையெல்லாம் நேற்று நாம் அனுபவித்தோம். அதனாலே இந்த தாமரை தடாகத்திலே நாம் ஈடுபடுகை, இதுதான் நீராட்டம் என்று நேற்றே பேசப்பட்டது. அதுபோலவே இந்த மூன்று நிலைகளில் நிரம்ப பெற்றவர்களாய் நிறைவடைந்தவர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஏற்றம் இந்த இரண்டாவது பாசுரத்தாலே காட்டப்படுகிறது. ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு இலக்கணம் என்ன? ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் இதிலே பேசப்படுகிறது. வையத்து வாழ்வீர்கள் என்று இது ஏதோ நாம் செய்ய வேண்டும், நாம் தவிர வேண்டும் என்பதல்ல. ஒருத்தர் ஸ்ரீ வைஷ்ணவனாக இருந்தால் ஸ்ரீ வைஷ்ணவனுடைய நிலை எத்தகையது என்று அறிவிக்கும்படியாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. வையத்து வாழ்வீர்கள் எங்கையாலே எப்படி திருவடியானவர் பாவோ நான்யத்திர கச்சதி என்று சக்கரவர்த்தி திருமகன் பரமபதத்துல நேற்று கண்டது போலவே பரத்வம் தோற்றுமே தவிர அவனுடைய சௌலபியம் எல்லாம் தோற்றாது. ஆனா இந்த இருள் தருமாஞாலம் என்று பேசப்படுகின்ற இந்த லோகத்தில்தான் அவனுடைய திருக்கல்யாண குணங்கள் எல்லாம் பிரகாசிக்குமே. ஆகையாலே இந்த உலகத்திலேயே இருந்து கொண்டு பிரகாசிக்கின்ற அவனுடைய திருக்கல்யாண குணங்கள் அந்த, ஏன்னா இந்த இருட்டுலதான் அந்த ஒளியினுடைய அதனுடைய புகர் விஞ்சி இருக்கும். அதனால இவ்விடத்திலேயே அனுபவிக்கும்படியாக வையத்து வாழ்வீர்கள் என்று பகவானுடைய திருக்கல்யாண குணங்களை இந்த இருள் நிறமாஞாலத்திலேயே இருந்து கொண்டு அனுபவிக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களுடைய இலக்கணம் எத்தகையது? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோன்னு சொல்லி பாற்கடலுள் பையத்துயின பரமனடி பாடி. கடந்த பாசுரத்திலே இவர்கள் நாங்கள் பகவானுக்கே அடிமைப்பட்டவர்கள் என்கிற அறிவில் நிறைவுடையவர்கள் என்று கண்டோம். அந்த நிறைவை இவர்கள் எவ்வாறு அனுஷ்டானத்திலே கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அவனுடைய திருவடிகளை பாடுவதாகிற வாசிக கைங்கரியத்தை செய்யக்கூடியவர்கள், அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணக்கூடியவர்கள் என்று இந்த பாசுரத்திலே காட்டப்படுகிறது.
அதுபோலவே நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்கையாலே கடந்த பாசுரத்திலே சீர்மல்கும் ஆய்ப்பாடியின் அவனுடைய திருக்கல்யாண குணங்கள் மல்கி கிடக்கன்னா அவனுடைய திருக்கல்யாண குணங்களையே அனுபவிக்கப்பட்டவர்களாகையாலே இவர்கள் வேறு விஷயங்களிலே, பகவத் சேஷமாக இருக்கின்ற விஷயங்களிலே, பகவானுக்கான விஷயங்களிலே, அதாவது இந்த லோகத்தில் இருக்கிற மற்ற விஷயங்கள் நெய் பால் முதலானவை, இவற்றிலெல்லாம் இவர்கள் கண் செலுத்தாமல் அவனுடைய திருக்கல்யாண குணங்களையே இவர்களுக்கு போக்கியமாக பெற்றிருக்கிறார்கள் என நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்கிறார்கள். அனன்ய போக்கியத்துவம் இடத்திலே காட்டப்படுகிறது. அதுபோலவே கடந்த பாசுரத்தில் நேர் இழையீர் என்று நேர்த்தியான இழையை உடையவர்கள் என்று கடந்த பாசுரத்திலே பேசப்பட்டது. நேர்த்தியான ஆபரணம் என்னதுன்னு கேட்டா பகவானே நமக்கு ரட்சகன் என்கிற எண்ணத்தை உடையவர்கள், உறுதியை உடையவர்கள் என்று காட்டப்பட்டது. அந்த ஆபரணம், ஏன்னா இவர்கள் மதுரா நகரவாசிகள் அல்லவே. மதுரா நகரத்துல இருந்திருந்தா அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் மிக உயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் சாட்டிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர்கள் ஆய்ப்பாடியில் இருக்கிறபடியினாலே இவர்களுடைய இழை என்பது பகவானே நம்மை ரட்சிக்கிறான் என்கிற உறுதியே ஆகும். அதனால் அந்த இழையை, அந்த ஆபரணத்தை பெற்றவர்களான இவர்கள் வேறு ஆபரணங்களை, வேறு உபாயங்களை தேடமாட்டார்கள் என்று மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்ன உயர்ந்த ஆபரணமான பகவானே ரட்சகன், பகவானே உபாயம் என்கிற எண்ணம் இருக்கும்போது அதைவிட குறைந்தவையான மையையோ மலரையோ இவர்கள் இட்டுக் கொள்ள மாட்டார்கள், பிற உபாயங்களிலே கை வைக்க மாட்டார்கள் என்ன இந்த இடத்துல காட்டப்படுகிறது. ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் என்னது, பெரியோர்கள் செய்ததை நாம் செய்ய மாட்டோம் என்னது. இவள் பெரியாழ்வார் பெண் பிள்ளையாகையாலே பெரியாழ்வார் என்ன செய்தார்? பகவானுக்கு மங்களாசாசனம் பண்ணும் போது திருப்பல்லாண்டிலே அனைவரையும் அழைத்து கொண்டு அனைவரையும் திரட்டி கொண்டு ஐஸ்வர்யார்த்தி கைவல்யார்த்தி பகவல்லாபார்த்தி என்று ஐஸ்வர்யத்திலே இச்சையுடையவன், ஆத்மானுபவத்திலே இச்சையுடையவன், பகவானிடத்திலே இச்சையுடையவன் அத்தனை பேரையும் திருத்தி பணி கொண்டு அனைவரும் உய்ய வேணும் என்பதற்காக அனைவரையும் சேர்த்து கொண்டு மங்களாசாசனம் பண்ணினாரே. அதுபோலவே நாமும் அனைவரையும் சேர்த்து கொண்டு இந்த 5 லட்சம் கோடி பெண்கள் திருவாய்ப்பாடியிலே இருக்கிறார்கள். இல்லை, நம்ம இன்னைக்கு உலகத்தையே எடுத்திருந்தா உலகத்துல 700 கோடி பேர் இருக்காங்க. அத்தனை பேரையும் நாம் சேர்த்து கொண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களாக அத்தனை பேரும் சேர்ந்து நாம் பகவானை அனுபவிப்போம்.
யாரோ ஒருத்தரை தவிர்த்து விட்டு அனுபவிக்க மாட்டோம். ஏன்னா பெரியோர்கள் வந்து பெரியாழ்வார் முதலானவர்களுடைய அனுஷ்டானம் அவ்வாறு இல்லை. அவர்கள் ஒருவரை தவிர்த்து அனுபவிப்பது என்பதை அவர்கள் செய்திலர். ஆகையால் நாமும் அதை செய்ய மாட்டோம். செய்யாதனை செய்யோம் தீக்குறளை சொன்னோதும் என்ன இந்த பகவத் அனுபவம், இந்த பகவத் குணானுபவத்துக்கு விரோதியாய் இருப்பனவற்றை நாம் பேச மாட்டோம். ஒருத்தருடைய அனுபவத்தை குறைக்கும் வண்ணமாக நாம் பேச மாட்டோம் என்னும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி என்னது. இந்த இடத்துல இந்த ஐயம் பிச்சை என்பதில் பிச்சை எடுக்கிறோம், ஏதோ உணவளிக்கிறோம், இல்லாதவர்களுக்கு உணவளிக்கிறோம் என்று இருந்தாலும் சாஸ்திரம் நமக்கு என்ன சொல்றது? அவனே நமக்கு அன்னமாக இருக்கிறான், நாமே அவனுக்கு அன்னமாக இருக்கிறோம் என்று அகமன்னம் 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 அன்னாதோ அன்னாதோ அன்னாதான்னு என்று வழங்குகின்றபடியே இந்த அன்னம் என்பது பகவத் அனுபவத்தையே நமக்கு காட்டுவதாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்த பகவத் சம்ஸ்லேஷம், பகவத் அனுபவம் அதையே குறிப்பதாக இருக்கின்றபடியினாலே இந்த நாளை கண்ணன் நம்மை அழைத்திருக்கிறான், இந்த நோன்பு நோட்டிற்காக கண்ணன் நாளை நம்மை அழைத்திருக்கிறான். அவ்வாறு அழைத்திருப்பவனான கண்ணனிடத்திலே செல்ல வேணும். அதனால இரவிலே தூக்கம் வராமல் ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள் என்னால் மிகவும் விரைவாக புறப்படுகிறார்கள். பகவானோட சம்ஸ்லேஷிக்க வேணும் என்று மிகுந்த ஆர்வத்தோടെ ஒரு சிலர் கிளம்பியே விட்டார்கள். மற்றும் சிலர் அவர்களுக்கும் உறக்கம் வராமல் அவர்கள் தங்களுடைய வீடுகளிலேயே உறங்கிக் கொண்டு, அதாவது படுத்துக்கொண்டு அவனுடைய குணானுபவத்தையும் குணங்களையும் சேஷ்டிதங்களையும் எண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். நாளை இதையெல்லாம் அனுபவிக்கப் போகிறோமே என்று அதையே எண்ணிக்கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஐயமும் பிச்சையும் என்பது பகவத் குணானுபவத்தில் புறப்பட்டவர்கள் என்ன, அவனையே நினைத்து கொண்டு படுத்து கொண்டிருப்பவர்கள் என்ன, என்ன இந்த இருவருக்கும் எவ்வளவு பகவத் அனுபவம் தேவைப்படுகிறதோ, கொள்ளுகின்ற நிலை இருக்கின்றதோ அதையெல்லாம் அவர்களுக்கு அளித்து. ஏன்னா பகவத் விஷயம் என்பது ஏதோ தனியாக அனுபவிக்கின்ற விஷயம் இல்லை, அனைவரோடையும் பகிர்ந்து கொண்டு கூடியிருந்து குளிர்ந்து என்கிறபடியே அனைவரோடும் பகிர்ந்து கொண்டு அனுபவிக்கின்ற விஷயம். கரைவேள் பெண் சென்று காணம் சேர்ந்து உண்போம் என்று, எல்லாரும் சேர்ந்து உண்போம்னா எல்லாரும் சேர்ந்து பகவானை அனுபவிப்போம் சொன்னபடியே அனைவரும் சேர்ந்து யார் யாருக்கு எப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்தனையும் அவர்கள் எல்லாம் அனுபவிக்கும்படியாக அந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி இவ்வாறு வையத்து வாழ்வீர்கள்னு சொன்னது இந்த இடத்துல உய்யுமாறு என்று உஜ்ஜீவனத்திற்கான உபாயத்தை எண்ணி, அதாவது கடந்த பாசுரத்திலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொன்னபடியே அந்த பிராபகத்தை அங்கு சொன்னபடியே அதை நன்கு எண்ணி இதிலே நாம் இழிவோம் என இந்த பாசுரம் முதல் பாசுரத்தோட மிகவும் தொடர்புடையதாக இதனுடைய பொருள் அமைந்திருக்கிறது.
அடியனோடு சேர்ந்து அனைவரும் இந்த பாசுரத்தை சொல்ல வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
அடியன் சுவாமி மகாபாகியன் சுவாமி. நன்னா நேத்தி மார்கழி திங்களோட இன்னைக்கு வையத்து வழிகள் ஒப்பிட்டு சொன்னது ரொம்ப நன்னா இருந்தது சுவாமி. அந்த
அடியேன் ஸ்ரீ ராமானுஜாய நமக.
பெரியாழ்வார் எல்லாரையும் கூட்டிண்டு பல்லாண்டு சொன்னது போல அவருடைய திருக்குமாரத்தையும் அதே மாதிரி பண்ணான்னு சொன்னது ரொம்ப அற்புதமா இருந்தது சுவாமி. அடியன் சுவாமி மகாபாகியம். அடியன் சுவாமி.
அடியேன் மகாபாகியம் தன்யோஸ்மி சுவாமி.
ஸ்ரீமதே
சுவாமி தன்யோஸ்மி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.
ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய.
அடியேன் சுவாமி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
தன்யோஸ்வாமி பாக்கியம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
அடியேன் சுவாமி தன்யோஸ்மி சுவாமி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
அடியேன் நியமிக்கணும். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய.
அடியேன். லிங்க் க்ளோஸ் பண்ணுங்க. ஆ ஓகே. யார் அது? ஆஹா. ம் ம்.